ஹாய், ஹலோ, வணக்கம் எல்லாருக்குமே ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நேற்று வந்து thalapathy 68ஓட first look வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஆக்சுவலாக greatest of all time goat ன்னு mention பண்ணியிருந்தாங்க. நம்ம thalapathyக்கு வந்து பார்த்திங்கன்னா 2023 வந்து ஒரு பெரிய இயர்னே சொல்லலாம். ஏன்னா வாரிசு, leo அப்படின்ற அந்த படம் மட்டுமே கிட்டத்தட்ட 900 crore வந்து பிஸ்னஸ் பண்ணியிருந்துச்சு. அதுக்கப்புறம் leo வுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன மாதிரி கதையை சூஸ் பண்ண போகிறாருன்னு எல்லாருக்குமே ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருந்துச்சு. அதில் வந்து venkat prabhu வந்த உடனே இது வந்து ஒரு மாநாடு டைப்பான ஒரு படமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் எக்ஸ்பெக்ட் பண்ணிருந்தாங்க. நேற்று இந்த ஃபர்ஸ்ட் லுக் வந்ததுக்கப்புறம் ஏகப்பட்ட டோர் ஓப்பன் ஆனிச்சு. இந்த படத்தில் வந்து ஒரு ரெண்டு கேரக்டர் இருக்குது. இதில் வந்து ஒரு thalapathy வந்து ஒரு சின்ன கேரக்டராகவும் இன்னொரு கேரக்டர் வந்து கொஞ்சம் ஏஜ்டு கேரக்டராகவும் ப்ளே பண்ண போகிறாரு. இதுக்கு வந்து thalapathy வந்து ஏஐ மூலியமாக இன்னும் கொஞ்சம் எக்காக காமிக்க போகிறோம் அப்படின்ற மாதிரி நிறைய ரூமர்ஸ்லாம் வந்துச்சு. இந்த ஃபர்ஸ்ட் லுக் பார்க்கும்போது நம்மளுக்கு ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, இந்த மாதிரி ஒரு இதில் தான் இருக்க போகுது. ஆனால் இதில் வந்து என்ன கதைனா டைம் ட்ராவலாக இல்லை நார்மல் படமா அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு ஒரு டவுட் இருந்துச்சு. ஏன் கெஸ் படி இந்த படம் வந்து ஒரு டைம் ட்ராவலாக தான் இருக்கும். ஏன்னா நம்ம டைட்டிலே பார்த்தீங்கன்னா greatest of all time, எல்லா டைம்லேயும் வந்து இவர் தான் கிரேட்டஸ்ட் அப்படின்ற மாதிரி தான் இந்த டைட்டிலே இருக்குது. ஏன்னா இந்த படத்தில் கேஸ்டிங் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பிரசாந்த், அதுக்கப்புறம் மைக் மோகன், பிரபுதேவா, லைலா, ஸ்னேகா அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட ஒரு பெரிய கேஸ்டே இருக்குது. ஹீரோயினாக பிரியங்கா சௌத்ரி கூட பண்ணுறாங்க. இந்த கேஸ்ட்டு இதெல்லாம் வச்சு பார்க்கும்போதே கண்டிப்பாக இந்த படமும் ஒரு time travel படமாக தான் இருக்கும். இதில் வந்து ஃபர்ஸ்ட் லுக்கில் பார்த்தீங்கன்னா ஒரு thalapathy பார்த்தீங்கன்னா ரொம்ப யங்காகவும், இன்னொரு thalapathy பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிளுக்கு ஜவான் படத்தில் வந்து டுவல் கேரக்டர் பண்ணியிருப்பார் நம்ம ஷாருக் கான். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஷாருக் கானோட கேரக்டர் மாதிரியே ஹேர் ஸ்டைல்லேருந்து எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா thalapathyயோட ஒரு கேரக்டராகவும், இன்னொரு கேரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா 20 இயர்ஸ் கிட்டத்தட்ட ஒரு 20 வயசு இருக்கிற மாதிரி thalapathy இன்னொரு கேரக்டராகவும் இருக்கார். இந்த படத்தில் வந்து மைக் மோகன் தான் வில்லன் அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. இது எந்த அளவுக்கு செட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபேன்ஸே வந்து ரொம்ப எதிர்பார்த்துருந்தாங்க. ஆனால் இந்த படத்தில் வந்து thalapathyக்கு thalapathy தான் வில்லன். ஏன்னா அந்த ஃபர்ஸ்ட் லுக்லேயே பார்த்தீங்கன்னா venkat prabhu ஹீரோ அப்படின்ற மாதிரி தான் venkat prabhu மென்ஷன் பண்ணியிருந்தாரு. ஏன்னா அவரோட இதுக்கு முன்னாடி உள்ள டைட்டில்லாம் பார்த்தீங்கன்னா venkat prabhu கேம்னு இருக்கும், venkat prabhu பாலிடிக்ஸ்னு இருக்கும், venkat prabhu ஹாலிடேன்னு இருக்கும். இதில் என்னடா வைக்க போறாருன்னு சொல்லிட்டு எல்லாருமே வெயிட் பண்ணி பார்க்கும்போது venkat prabhu ஹீரோன்னு வச்சிருக்காரு. ஏன்னா ஹீரோன்னு வைக்கும் போதே நம்மளுக்கு வில்லன் அப்போ யாருன்ற மாதிரி தான் இருக்கும். மங்காத்தா படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அஜித்தை வந்து ஒரு வில்லனாக, ஒரு ஹீரோயிஷ் வில்லனாக காமிச்சிருப்பாரு. அதே மாதிரி இந்த படத்தில் வந்து venkat prabhu ஹீரோ, இன்டர்மிஷனுக்கு அப்புறம் venkat prabhuவோட வில்லன் அப்படின்ற மாதிரி கூட வர வாய்ப்பு இருக்குது. என் கெஸ் படி இந்த படம் வந்து கண்டிப்பாக ஒரு time travel படமாக தான் இருக்கும். நெக்ஸ்ட் இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஒரு பெரிய டெக்னீஷியன் தான் ஒர்க் பண்ணுறாங்க. இதில் வந்து ஒரு பெரிய பேக் போனாக இருக்க போகிறது கண்டிப்பாக yuvan சங்கர் ராஜாவாக தான் இருப்பார். ஏன்னா அவர் வந்து எல்லாருமே ஒவ்வொரு படத்துக்கும் வந்து yuvan Shankar Raja comeback comeback தான் சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனால் அவர் ஆல்ரெடி கம்பேக் கொடுத்து எல்லா படமே ஹிட் ஆகி தான் ஆகிட்டு இருக்கு. ஏன்னா ரவுடி பேபின்ற பாட்டு வந்து கிட்டத்தட்ட 1000 மில்லியனுக்கு மேலேயே ரீச் ஆகிட்டு இருக்கு. அதனால் கண்டிப்பாக yuvan சங்கர் ராஜா thalapathy அப்படின்னு இருக்கும்போது இந்த காம்போ கண்டிப்பாக ஒரு பெரிய ஹிட்டாக தான் இருக்கும். ஃபர்ஸ்ட் சிங்கிள் வந்து பார்த்தீங்கன்னா அனிருத் தான் பாடியிருக்கான்ற மாதிரி ஏகப்பட்ட நியூஸ்லாம் வந்துட்டு இருக்கு. கண்டிப்பாக இந்த ரெண்டு காம்போயுமே கண்டிப்பாக நல்லா இருக்கும் பார்க்கறதுக்கு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் இந்த படம் வந்து ஒரு உண்மையான சம்பவத்தை தழுவி தான் எடுக்கப்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. டிபி காப்பர் அப்படின்ற ஒரு மிஸ்டரி ஸ்டோரியை வச்சு அந்த படத்தை தழுவி எடுத்திருக்கிற மாதிரி அப்படின்ற மாதிரிலாம் நியூஸ் வந்துட்டு இருக்கு. எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஏன்னா நம்ம ஒன்று நினச்சா அவங்க டீம் ஒன்று நினைப்பாங்க. ஏன்னா நம்ம எதுவுமே கெஸ் பண்ண முடியாது. ஏன்னா சினிமாட்டிக் யூனிவர்ஸ்ன்றது நம்ம கோலிவுட்டில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஸ்ப்ரெட் ஆகிருக்கு. ஏன்னா லோக்கி சினிமாட்டிக் யூனிவர்ஸ் வந்ததுலேருந்து ஹரி சினிமாட்டிக் யூனிவர்ஸ், அதுக்கப்புறம் venkat prabhu சினிமாட்டிக் யூனிவர்ஸ்லாம் போயிட்டுருக்கு. இதில் நம்ம venkat prabhu சினிமாட்டிக் யூனிவர்ஸ்னு பார்த்தீங்கன்னா time travel தான். ஏன்னா ஒரு நேற்று கூட ஜெயா டிவியில் பார்த்தீங்கன்னா 24 படம் பார்க்கும்போது நம்மளுக்கு அந்த டைம் பார்க்கும்போது அந்தளவுக்கு கனெக்ட் ஆகலாம். ஆனால் நேற்று பார்க்கும்போது அந்த டைம் ட்ராவல்னு பார்க்கும்போது நம்மளே ஒரு மாதிரி கூஸ் பம்ப்ஸ் ஆகிட்டு அந்த படத்தை பார்த்தோம். அதே மாதிரி இந்த படமும் கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு டைம் ட்ராவலாக இருக்க நிறைய வாய்ப்பு இருக்குது. இது வந்து சினிமாட்டிக் யூனிவர்ஸ்குள்ள வந்துச்சுன்னா சிம்பு thalapathy ரெண்டு பேர் சேர்ந்து ஒன்றா நடிக்கிறத பார்க்க முடியும். ஏன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா leo படத்துலேயே பார்த்தீங்கன்னா அர்ஜுன், சஞ்சய் தத், த்ரிஷா, கௌதம் வாசுதேவ் மேனன் எல்லாருமே ஒரு பெரிய பெரிய கேஸ்ட்லாம் வந்து நடிச்சிருந்தாங்க. கண்டிப்பாக இந்த படத்துலையும் வந்து அப்படிப்பட்ட ஒரு பெரிய கேஷ் தான் இருக்குது. இந்த படமும் கண்டிப்பாக ஒரு time travel படமாக தான் இருக்க வாய்ப்பு இருக்குது. தளபதியோட லாஸ்ட்டு ரெண்டு படத்தை பார்த்தீங்கன்னா leo, இது GOAT, greatest of all time. Thalapathy வந்து பார்த்தீங்கன்னா அவரோட படம் எல்லாமே ஒரு இங்கிலீஷ் டைட்டில் அந்த மாதிரி தான் இருக்குது. thalapathy வந்து அட்லியை சொல்லியிருந்தார், லோகேஷ் கனகராஜை சொல்லியிருந்தார், இவங்க நெக்ஸ்ட்டு ஹாலிவுட் தான் டார்கெட் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். எனக்கு தெரிஞ்சு thalapathy தான் ஹாலிவுட் ரேஞ்சுக்கு போயிட்டுருக்காரு. ஏன்னா அவர் சூஸ் பண்ணுற கதையும் சரி, அவர் நடிக்கிற கேரக்டரும் சரி. ஏன்னா இப்போ நெட்ஃப்ளிக்ஸில் வந்து leo வந்து இங்கிலீஷ் டப் பண்ணி ரிலீஸ் பண்ணும்போது ரெஸ்பான்ஸ் ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. எனக்கு தெரிஞ்சு தளபதியோட இந்த படத்தோட டார்கெட் வந்து கண்டிப்பாக ஒரு ஹாலிவுட் லெவலில் இருக்கணும் அப்படின்ற மாதிரி தான் அவர் எக்ஸ்பெக்ட் பண்ணி இந்த கதையை சூஸ் பண்ணியிருக்கலாம். ஏன்னா தளபதிக்கு வந்து இந்த படம் வந்து கண்டிப்பாக ஒரு மைல் ஸ்டோனாக தான் இருக்கணும். ஏன்னா அவர் வந்து இந்த படத்தை வச்சு தான் அவர் பாலிடிக்ஸ் போகலாமா இல்லை சினிமாலேயே ட்ராவல் பண்ணலாமா, ஏன்னா அவர் ரெண்டு பக்கமே பேலன்ஸாக தான் ப்ளே பண்ணிட்டு இருக்காரு. ஏன்னா பாலிடிக்ஸ் ஒரு பக்கம் நல்லா பண்ணிட்டு இருந்தாலும் சினிமா ஒரு பக்கம் போயிட்டு இருக்காரு. ஏன்னா leo வந்து பாக்ஸ் ஆஃபீஸாக அந்த படம் ஹிட்டாக இருந்தாலும் ரிவ்யூஸாக பார்க்கும்போது ஒரு ஆவரேஜ் ஃபிலிம் தான் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அவரோட லாஸ்ட் ஒரு 3 படத்தை எடுத்து பார்த்தாலும் இந்த மாதிரி ஒரு ரிவ்யூஸாக வந்துட்டு இருந்துச்சு. இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா தளபதிக்கு வந்து சினிமா கெரியரில் ஒரு மைல் ஸ்டோனாக இருக்கலாம், அப்படி இல்லைனா பாலிடிக்ஸ்க்கு போகிறதுக்கு ஒரு பிரேக்காக கூட இருக்கலாம். நெக்ஸ்ட் இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் டிசைனே gopi prasanna அவருக்கு வந்து கண்டிப்பாக ஒரு பெரிய கிரெடிட்டே கொடுத்தாகணும். ஏன்னா அவர் leo டைம்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு போஸ்டர் மூலியமாக நம்மளை நிறைய கெஸ் பண்ண வச்சார். சேம் இந்த படத்துலேயும் அதே மாதிரி தான் நம்ம அந்த போஸ்டரை வச்சு ஏகப்பட்ட விஷயம் டீகோட் பண்ணுறாங்க, இது இப்படி இருக்கலாம் அப்படின்னு இருக்கலாமா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் செகண்ட் லுக் வேறு வருதுன்னு சொல்லியிருக்காங்க. செகண்ட் லுக்கில் வந்து ஒரு பெரிய சர்ப்ரைஸே இருக்குன்னு சொல்லியிருக்காங்க டீம் சைட்லேருந்து. என்னன்னா greatest of all time ரெண்டு லுக்கு விட்டாங்க, இது இல்லாமல் மூணாவது லுக்கு இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா இது வந்து ஒரு time travel படமாக இருந்துச்சுன்னா இந்த ஒரு மூணாவது லுக்கும் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அது வந்து ஒரு டைம் ட்ராவலான ஒரு படம் தான் அப்படின்ற மாதிரி 80% வந்து நம்ம வந்து கன்ஃபார்ம் பண்ணிடலாம். gopi prasanna பார்த்தீங்கன்னா நம்ம தளபதியோட கிட்டத்தட்ட ஒரு 4-5 படத்தில் ட்ராவல் பண்ணிட்டு இருக்காரு. ஃபேன்ஸ் எக்ஸ்பெக்ட் பண்ணுறதோட ஒவ்வொரு போஸ்டருக்கும் ஒவ்வொரு விதமாக அவர் போஸ்டர் டிசைன் பண்ணிட்டு தான் இருக்காரு. நெக்ஸ்ட் இந்த படம் வந்து ஒரு ட்ரூ ஸ்டோரியை தான் பேஸ் பண்ணி இருக்குது அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட விஷயம் வந்தாலும் venkat prabhu படத்தை பொறுத்த வரைக்கும் கமர்ஷியலாகவும் இருக்கும், ஸ்க்ரீன் பிளேவும் ரொம்ப டைட்டாக இருக்கும். ஏன்னா மாநாடுல நிரூபிச்சு காமிச்சாரு, மங்காத்தாலும் காமிச்சிருக்காரு. அதனால இந்த படமும் கண்டிப்பாக வந்து venkat பிரபுவோட ஒரு 100% படமாக இருக்கலாம். ஏன்னா இப்போ அந்த ஒரு ட்ரெண்ட் இருக்குது. ஏன்னா என்ன இது வந்து என்னோட 100% படம் கிடையாது அப்படி கிடையாது சொல்லிட்டு இருக்காங்க. இது கண்டிப்பாக venkat பிரபுவோடவும் சரி தளபதியோடும் சரி ஒரு 100% படமாக கண்டிப்பாக இருக்க வாய்ப்பு இருக்குது.